நிதி இல்லை, நூறு நாள் வேலை இல்லை என மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து விருத்தாசலம் தலைமை தபால் நிலையம் முன்பு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தலைமை தபால் நிலையம் முன்பு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நிதி இல்லை, நூறு நாள் வேலை இல்லை என கூறும் மத்திய ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம் எனவும், ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அரசுக்கு துணை போகும் அதிமுகவை கண்டிக்கிறோம், மத்திய அரசுக்கு துணை போகும் அடிமை அதிமுகவை வன்மையாக கண்டிக்கிறோம், போராடுவோம் போராடுவோம், அடிமை கூட்டணிக்கு எதிராக போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், ஒன்றிய பாஜக அரசின் அநீதிகளுக்கு எதிராக போராடுவோம், வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தலை குனியாது தலை குனியாது தமிழ்நாடு தலை குனியாது, டெல்லி ஆதிக்கத்திற்கு முன் தமிழ்நாடு தலை குனியாது, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். நகர திமுக செயலாளர் தண்டபாணி தலைமையில் துணை செயலாளர் ராமு, மாநில இலக்கிய அணி செயலாளர் வி டி கலைச்செல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் திராவிடமணி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுப்புஜோதி, தவாக நகர செயலாளர் இளையராஜா, நீதிவள்ளல், சி பி எம் சங்கையா மற்றும் கூட்டணி கட்சியினர் முன்னணியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கண்டன உரை நிகழ்த்தினர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் சி வே க வெங்கடேசன் சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. நூறு நாள் வேலையை நூறு நாள் வேலையை நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. அடிக்காதே. ஒன்றாக வெல்வோம், ஒன்றாக வெல்வோம், ஒன்றாக வெல்வோம். தொடரட்டும், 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 தொடரட்டும். ஸ்டாலின் அரசு தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். தொடரட்டும், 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 தொடரட்டும். ஸ்டாலின் அரசு தொடரட்டும், ஸ்டாலின் அரசு தொடரட்டும். வெல்லட்டும் ஒன்றாக, வெல்லட்டும் ஒன்றாக, வெல்லட்டும் ஒன்றாக.
உள்ள ஒரு கட்சி கேவலம் உங்களை பார்த்து சட்ட பாட்டை காப்பி அடிப்பேன்னு சொல்றீங்களே, ஒரு மேடையில பேசக்கூடிய நாகரிகம் தெரியுதா? இதுல வேற பேரு அர்ஜுனன் வச்சிருக்காரு, முன்னாடி ஏதோ ஒரு பேரு, பின்னாடி ஒரு பேரு. சரி, இதுதான் ஒரு பக்கம்னா பரவாயில்லைங்க. எழுபத்தைந்து ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு கட்சிக்கு ரேம்ப் வாக் நடக்க தெரியாதா? அதுவும் அந்த கட்சியை பார்த்தா காப்பி அடிச்சாங்க. ரெட் கார்பெட் போட்டு அவர் நடந்து வந்தாராம், அதனால முதலமைச்சர் பார்த்து காப்பி அடிச்சாராம். நீங்க எல்லாம் சினிமால செட்டு போட்டு நடந்து வந்தவங்க. எப்படி சினிமால செட்டு போட்டு நடந்து வந்தவங்க? மிஸ்ஸாவை பார்த்துட்டு, எப்படி ஒரிஜினல் ஜெயில பார்த்துட்டு, உங்களை மாதிரி ஒரே நேரத்துல அடிச்சா பதினஞ்சு ரவுடி விழுற ஆள் கிடையாது. பெரிய மிஸ்ஸாவே பார்த்துட்டு, அதுவும் கல்யாணம் புதுசுலே மிஸ்ஸாவை பார்த்துட்டு இந்த கட்சியில இருபத்தி மூணு வயசுல இளைஞரணியில பொறுப்பேற்று மேயராகி ம- அமைச்சராகி தென் த- கட்சியோட தலைவராகி இன்னைக்கு முதலமைச்சரா வந்திருக்காருன்னு சொன்னார். ரேம்ப் வாக்லாம் உங்களை பார்த்து நடக்குதுன்னு சொன்னால் இது எப்படி தெரியுமா இருக்கு? நாய் ஒண்ணு கண்ணாடியை பார்த்துட்டு தன்னை சிங்கம்னு அதுவே நினைச்சுக்கிட்ட மாதிரி இருக்கு. A lion is always a lion அப்படின்னு சொன்னது. சிங்கம் என்னைக்கும் சிங்கம் தான், நாய் என்னைக்கும் நாய் தான். மாத்திக்க கூடாது. நீங்களா நினைச்சுக்க கூடாது. எங்களை பார்த்து காப்பி அடிச்சீங்கன்னு சொல்றது மிகப்பெரிய தப்பு.
நிதி எங்கே போச்சு? கல்வி நிதி எங்கே போச்சு? குடிநீர் நிதி எங்கே போச்சு? குடிநீர் நிதி எங்கே போச்சு? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.